இந்த அத்தை கிழவி தொல்லை தாங்க முடியலையே. சின்ன மருமக சின்ன மருமகன் அவளையே தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்களே. சின்ன மருமக விரட்டி விட்டுட்டானு தானே என் வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ என்ன அவ பெருசா போயிட்டா. மகாராணி பத்து மணிக்கு எந்திரிச்சு வாரா, காப்பி போட்டு கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்தா நல்லா சாப்பிட்டுட்டு உட்காந்து ஹாயா டிவி பார்த்துட்டு கிடக்கா. அவளுக்கு நான் வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சுட்டு கிடக்கணும். இதுக்கு அந்த அத்தை கிழவி சப்போர்ட் வேற. இவளுக்கு நல்ல மொட்டை மாடியில போய் காத்து வாங்க போவாளுக. நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சா நல்லா வந்து சொகுசா அடுத்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு குறை வேற சொல்லுவாளுக. என்னதான் செய்யன்னு தெரியலையே கடவுளே. இந்த அத்தை கிழவி வர்றதுக்கு முன்னால நான் என் வீட்டில் ஒரு வேலையும் செஞ்சதே கிடையாது. சாப்பாடு கூட செய்ய மாட்டேன். நான் பாட்டுக்கு போவேன், யார் வீட்லயாவது சாப்பிட்டுட்டு மத்தியான சாப்பாடு காலையில சாப்பாடுன்னு ஒவ்வொரு வீட்லையும் சாப்பிட்டுட்டு என் வேலையை பார்த்துட்டு ஜாலியாக சுத்திட்டு அலைஞ்சனே. நான் தான் மகாராணி மாதிரி இருந்தேன். இப்போ என்னைய வேலைக்காரி மாதிரி ஆக்கிட்டு இந்த அத்தை கிழவி சொகுசா உட்காந்துக்கிட்டு இருக்கே. எனக்கு ஆஸ்பத்திரி வாடையே பிடிக்காது. இந்த அத்தை கிழவியால நான் ஆஸ்பத்திரியில போய் ஒரு வாரத்துக்கு கிடக்க வேண்டியிருக்கு. என்ன செய்வேன் கடவுளே. சரி, இதை விட்டாலும் நம்மளுக்கு வேற வழி இல்லை. நம்ம ஆஸ்பத்திரியில போய் கிடந்தாதான் அத்தை மீனாவை ஊருக்கு அனுப்புவாங்க. இங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டா மகாராணி, ஊருக்காவது போட்டும். லட்சுமி அக்கா சொன்ன மாதிரி தண்ணியை கொண்டு வந்து ஊத்தியாச்சு. அடுத்து நடிப்பு போட வேண்டியதான். நான் நடிக்கிற நடிப்புல எங்க அத்தை கிழவி வாயை பொளந்துறணும். ஐயோ ஐயோ ஐயோ, கீழே விழுந்துட்டேனே, யாராவது வந்து காப்பாத்துங்களே. என்ன ஒருத்தியையும் காணும், நம்ம நடிப்பெல்லாம் வீணா போயிருமோ? ஏம்மா யாத்தே, தண்ணி வலிக்கு கீழே விழுந்துட்டேனே, இதை கேட்க ஒரு நாதியும் இல்லையா? யாராவது வந்து என்னைய காப்பாத்துங்களே கடவுளே.
அடியே ஒத்த ரோசா, என்ன நடு வீட்டுக்குள்ள கடந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்க? வீட்டை தானே கழுவி விட சொன்னேன், எதுக்கு படுத்து கிடக்க? எந்திரிச்சு வீட்டை கழுவி விடுடி.
எத்தே, நான் படுத்து கிடக்கல, சோப்பு தண்ணியில காலு வலிக்கு கீழே விழுந்துட்டேன் தே. எந்திக்க முடியல, எனக்கு ரொம்ப வலிக்கு, காலு உடஞ்சிட்டு போல, என்னைய காப்பாத்துங்களே.
ஏ கடவுளே, ஒரு வேலை செய்ய துப்பு கிடையாது. ஒரு வீட்டை தனமா கழுவி விட சொன்னேன், அதுக்கு போய் கால் வலிக்கு கை வலிக்கு நடிச்சிட்டு கிடக்க. எந்திரிச்சு வேலையை பாருடி. என் மருமவ மேல போய் எவ்வளவு நேரத்துக்கு வெயிலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருப்பா? சீக்கிரம் வேலையை முடி, அவ கீழே வந்து உட்கார வேண்டாமா?
அக்கா என்னாச்சு, எதுக்கு கீழே படுத்திருக்கீங்க? சோஃபால படுக்க வேண்டியதானே? அடியே குதிரவாளு, என்னைய பார்த்தா கீழே படுத்து கிடக்குற மாதிரியே இருக்கு. தண்ணி வலிக்கு கீழே விழுந்துட்டேன்டி, கீழே விழுந்துட்டேன், என்னைய காப்பாத்துங்கடி. ஆண்டி, நீங்க அக்காக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வந்திருக்கு, நான் போய் பேசிட்டு வரேன்.
ஆ சரி மருமவளே, நீ பார்த்து போன. படியில போகும்போது தண்ணி கிண்ணி கிடக்க போகுது, நீ வலிக்கு விழுந்துறாதம்மா. மெதுவா கம்பியை பிடிச்சிக்கிட்டே நடந்து போன, ஜாக்கிரதையா போகணும்.
அட கோட்டிக்கார கிழவி, இங்க ஒருத்தி கீழே உளுந்து கிடக்க, அவளை தூக்க துப்பு இல்ல, சும்மா போய்கிட்டு இருக்கிறவள கீழே விழுந்துறாத கீழே விழுந்துறாதன்னு தாங்குறாளே. ஓகே ஆண்டி, நான் பார்த்து போறேன்.
அடியே ரொம்ப நேரம் படுத்து கிடக்காதடி, துணியெல்லாம் நனைஞ்சிர போகுது. பிறகு போய் குளிக்க போறேன்னு மூணு மணி நேரம் பாத்ரூம்ல உட்காந்துக்கிடுவ. போ, போய் சோத்த பொங்கு, பசிக்க ஆரம்பிச்சிட்டு.
எத்தே, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையாத்தே? நான் ஒருத்தி கீழே உளுந்து கிடக்க, என்னைய தூக்கி விடாம அவ போன் வந்திருக்குன்னு போறா, நீங்க எந்திரிச்சு சோறு பொங்குங்கீங்க.
அதெல்லாம் கிடக்கட்டும், எந்திரிச்சு போய் சோத்த பொங்கி வை. நான் பட்டம்மா பாட்டி வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். பால் இப்போ போனாதான் கிடைக்கும். அப்புறம் சாயந்தரமா போனேன்னா பால் இல்லைன்றும் கிளவி. நான் போயிட்டு வரேன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்க நின்னோம்னா நம்மளை தூக்கி விட சொல்லுவா. இவ வேலையெல்லாம் நம்ம தலையில கட்டிடுவா. நம்ம நைஸா ஓடிடணும்.
கடவுளே, என்னைய காப்பாத்த இந்த உலகத்துல யாருமே இல்லையா? சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன், சக்திமான் யாராவது வந்து என்னைய காப்பாத்துங்களே.
என்ன கிணத்துக்குள்ளே உளுந்து கிடக்க, தரையில தானே உளுந்து கிடக்க. இவளை காப்பாத்துறதுக்கு ஸ்பைடர் மேன் வரணுமா? நல்லா நூல் விட்டுக்கிட்டே வந்து காப்பாத்துவான்னு நினப்பு மனசுல.
எந்த பிரச்சனைனாலும் நாங்க இருக்கோம்.
பிரச்சனையை மட்டும் சொல்லுங்க, டக்கு டக்கு டக்குன்னு தீர்த்து வச்சுட்டு போய்கிட்டே இருப்போம்.
இவளுக்கு பூரா நாட்டாம பண்ண நம்ம வீட்டுக்கே வந்துட்டாளுகளே.
அட கடவுளே, மாலா உனக்கு என்னாச்சு? ஏன் கீழே விழுந்து கிடக்க? எம்மா, சோப்பு தண்ணியில கொட்டி கிடக்கு, பிள்ளை வலிக்கு விழுந்துட்டா போல. ஏன் கிழவி பிள்ளைய காப்பாத்தாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அடியே இழிச்சவளே, கிளவி நீனா பல்லெல்லாம் தட்டி கையில கொடுத்துருவோம் பாத்துக்கோ. யாரை பார்த்து கிளவிங்க?
அத்தை பாட்டி, இப்ப நீங்க கிளவியா குமரியாங்கிற கதையெல்லாம் ரொம்ப முக்கியமா? மாலாக்காவை காப்பாத்தணும். காலுக்கு என்னாச்சோ தெரியலையே.
காலு உடஞ்சிட்டுடி, எந்திக்க முடியல. என்னது காலு உடைஞ்சிட்டா? வாங்கடி மாலாவை தூக்குவோம் சீக்கிரம். மங்கம்மாக்கா, என்ன இது மாலை இப்படி கீழே விழுந்து கிடக்கா? தூக்கி விடாம நீங்க பாட்டுக்கு போறீங்க. நீங்களும் ஒரு மாமியாரா? சீ, எப்படித்தான் இப்படி எல்லாம் இருக்க மனசு வருதம்மா? அவளுக்கு மட்டும் ஏதாட்டும் ஒண்ணு ஆகட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
மாலாக்கா பார்த்து பைய எந்திரிங்க, பைய பைய.
எந்திக்க முடியலடி, காலு உடஞ்சிட்டு இனிமே அவ்வளவுதான், என் காலை வெட்டி எடுத்துருவாங்க. வீல் சேர்ல உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு யார் சோறு போடுவா? கடவுளே, வீல் சேர் வாங்க கூட என்கிட்ட துட்டு இல்லையே. அடியே நெட்டச்சி, ஏதாட்டும் மரத்துல இருந்து ஒரு நல்ல குச்சி கம்பு ஏதாவது எடுத்து பறிச்சு வையின்னா எனக்காக நான் வந்து குச்சை பிடிச்சிக்கிட்டே நடந்துக்கிடுறேன்.
மாலாக்கா உங்க நடிப்பு டாப்பு டக்கரு.
நான் யாரு? நான் தான் இந்த ஊர் நயன்தாராவாச்சே. எனக்கு நடிக்க தெரியாம இருக்குமா? என் நடிப்பை பார்த்து சினிமா டைரக்டர் எல்லாரும் வரிசையில வந்து நிக்க போறாங்க. வாங்கடி சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போவோம். லட்சுமி, நீ முன்னாடி போய் ஒரு ஆட்டோ பிடிமா, நாங்க வாரோம். சரி இளிச்சக்கா, நான் போய் ஆட்டோ பிடிக்கேன். ஆட்டோ கிடைக்கலன்னா கார் பிடிக்க என்ன, மாலை மாமியார்ட்ட துட்டு வாங்கிருவோம்.
என்னது காசு நான் கொடுக்கணுமா? நான் என்னத்துக்குடி கொடுக்கணும்? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி தூக்கி போட்டு கொண்டு போங்கடி அவளை.
பாட்டி, நாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக மாட்டோம், பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம். ஆஸ்பத்திரி செலவு பூரா நீங்க தான் பண்ணணும், சரியா?
ஏ கடவுளே, இந்த ஒத்த ரோசா வீடு பூரா சோப்பு தண்ணியை ஊத்தி விட்டுட்டு அவ பாட்டுக்கு ஒரே போக்க போயிட்டா. போனவ எப்ப வருவாளோ தெரியல. மனுஷி வீடு பூரா தொடச்சி எடுத்து குறுக்கலா வலிச்சு போச்சு, குறுக்கு செத்து போச்சு. கொஞ்ச நேரம் சாஞ்சு உட்காருவோம். ஆஸ்பத்திரிக்கு போனோமா ஒரு ஊசியை போட்டுட்டு திரும்பி வந்தமான்னு இருக்க வேண்டாமா? போனவ ஒரே போக்க போயிட்டா. எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. ஒரு மனுஷி இங்க குறுக்கு செத்து போய் வீடெல்லாம் தொடச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். மத்தியானம் சாப்பிடுற நேரம் ஆயிட்டு. இவ எங்க போயிருப்பா? இவளுக்கு கூட சேர்ந்து சினிமாக்கு எங்கேயும் போயிருப்பாளோ? சின்ன மருமவ வேற சாப்பிட வந்துருவாளே. அவ வர்றதுக்குள்ள இவ வந்து சோறு பொங்கி தரமாட்டா போல.
ஆண்டி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? அருண் ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னாரு. என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்க? எங்க ரூமுக்கு எடுத்துட்டு வந்து தரீங்களா?
மருமவளே, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோமா. இந்த ஆஸ்பத்திரிக்கு போனா மாலா குமரியை இன்னும் காணுமா? எங்க போனான்னு தெரியல. இப்ப வந்துருவா. வந்த உடனே உனக்கு சாப்பாடு செஞ்சு மேல கொண்டு வந்து தாரேன் என்ன?
என்ன ஆண்டி இதெல்லாம் இப்படி பண்றீங்க? ஒரு மணி ஆயிருச்சு, இன்னும் சாப்பாடு தர மாட்டேங்கிறீங்க. அவங்க இல்லைன்னா என்ன, நீங்க போய் செய்ய வேண்டியதானே?
மருமவளே, இப்ப இந்த அம்மா நான் வீடெல்லாம் தொடச்சி எடுத்து போட்டுட்டு வந்து உட்காந்தேன். சோப்பு தண்ணியெல்லாம் ஊத்தி போட்டு போயிட்டாளுகள்ல, அவளத்தையும் தொடச்சிருக்கேம்மா. குறுக்கெல்லாம் வலிக்கி செத்த சாஞ்சு உட்காந்துக்கிட்டு தானே அத்தை. அவ இப்போ வந்துருவாம்மா. வந்த உடனே உனக்கு சாப்பாடு கொண்டு வர சொல்றேன்.
என்ன ஆண்டி இது, அக்கா இப்படி பொறுப்பு இல்லாம இருக்காங்க? வீட்டுக்கு விருந்தாளுக்கு வந்திருக்கோம்னு தெரியும்ல, சாப்பாடு செஞ்சு கொடுக்காம எங்க போய் சுத்த போயிட்டாங்க?
அதை நினைச்சுதாம்மா நானும் புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனாளுக, எங்க போனாளுகன்னு தெரியல. கொஞ்ச நேரம் இரு பாப்போன்னு, இல்லைன்னா நான் உனக்கு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி தரேன்.
சரி ஆண்டி, அக்காக்கு ஃபோன் அடிச்சு பாருங்க. அவங்க வரலன்னா நீங்க சாப்பிடுறதுக்கு வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. அருண் பாவம் ரொம்ப பசியில உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் பசி தாங்க மாட்டாரு ஆண்டி.
மருமவளே, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மகனை பொறுத்துக்கிட சொல்லுமா. இந்த அத்தை ஓடி போய் ஹோட்டல்ல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
ஆண்டி நீங்க போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். நீங்க ஃபோன் எடுத்து ஆர்டர் போடுங்க.
மருமவளே, எனக்கு இந்த ஆர்டர் போடலாம் தெரியாது பாத்துக்கோ. நான் போய் ஹோட்டல்லே போய் வாங்கிட்டு வந்துடுறேனே, சீக்கிரம் வந்துருவேம்மா.
சரி ஆண்டி, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க. பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க என்ன? ச்சே, நான் அருண் கிட்ட முன்னாடியே சொன்னேன், இங்கெல்லாம் போக வேண்டாம், நம்மள சரியா கவனிச்சுக்கிட மாட்டாங்கன்னு. அவர் தான் கேட்கல. எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், நல்லா நம்மள பாத்துப்பாங்க, வா வான்னு என்னை கூட்டிட்டு வந்தாரு. இப்ப பாரு, ஒரு சாப்பாடு கூட தர மாட்டேங்கிறாங்க.
அந்த ஒத்த ரோசா ஏன் துட்ட பூரம் காலி பண்ணாம விட மாட்டா போல.